ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன் வாராகி அம்மன் உன்னிடம் பேச வந்திருக்கிறேன். தங்கமே, என்னை எங்கும் நீ தேட வேண்டாம். வராகி அம்மா, நீங்கள் என் கண்ணில் தெரிய வேண்டும். எந்த ரூபத்திலாவது காட்சி தா அம்மா என்று தினமும் என்னிடம் கேட்கிறாய். தங்கமே, உன் உள்ளத்தில் இருக்கிறேன். நீ விளக்கேற்றும் ஒளி ரூபத்தில் நான் இருக்கிறேன். என்னை கண்டு கொள் தங்கமே. நீ பட்ட சோதனைக்கு எல்லாம் ஓர் முடிவு தரப்போகிறேன். உன் வாழ்க்கையை பூந்தோட்டமாக மாற்றப்போகிறேன். இத்தனை நாட்களாக நீ காத்திருந்ததற்கு எல்லாம் பலனாக இனி உன் வாழ்வில் ஒவ்வொரு நாட்களும் நீ சந்தோஷமாக கடக்கப் போகிறாய். தங்கமே, எப்போதும் உன் வாராகி அம்மனை தானே நினைத்து கொண்டிருக்கிறாய். அம்மா, என் துன்பங்கள் எல்லாம் சரியாகிவிட வேண்டும். என் கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் சென்றுவிட வேண்டும். என் குடும்பத்தில் எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும். நீதான் அம்மா எல்லோருக்கும் துணையாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொன்றாக சொல்லிக் கொண்டிருந்தாய் தானே. தங்கமே, அத்தனையும் சரி செய்து உனக்கான சந்தோஷத்தை தருவதற்காக நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். கவலைப்படாதே தங்கமே, உன்னுடைய கஷ்டத்தை தீர்க்க அதற்கு ஓர் வழியை காட்டுவேன். தங்கமே, உன் கவலைகளை நினைத்து கவலைப்படாமல் இரு. எந்த சொந்தங்கள் உன்னை மதிக்காமல் இருந்ததோ நீ இதையெல்லாம் நினைத்து கண்ணீர் விடக்கூடாது. உனக்கு நான் இருக்கிறேன். உனக்கு துணையாக நான் என்றும் இருப்பேன். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் உன் குழந்தைகளுக்கும் ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியும் கஷ்டம் இல்லாத வாழ்க்கையும் தருவதற்காக அதற்கான நேரம் வந்துவிட்டது. உன்னை கண்டு எல்லோரும் வியக்கும்படி உனக்கான சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு தரப்போகிறேன். உங்களை சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறேன். உனக்கு தீங்கு செய்ய நினைப்பவர்களை கூட உன் அருகே நெருங்க விடாமல் நான் பார்த்துக்கொள்வேன். இனி நடப்பதை மட்டும் பார். உன்னை கஷ்டப்படுத்தியவர்களை நான் பார்த்துக்கொள்கிறேன். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். நீ எதற்கும் பயப்படாமல் இரு தங்கமே. இப்போது உன் வீட்டில் இருக்கும் இருளை அகற்றி உன் வாராகி அம்மன் ஒளி ரூபமாக உன் வீட்டில் இருந்து வீட்டில் இருக்கும் இருளை அகற்றி பிரகாசமான வெளிச்சத்தை கொடுத்து அனைத்து நன்மைகளையும் உனக்கு தரப்போகிறேன்.
நான் உன் வீட்டில் இருந்து உன்னை மகிழ்ச்சியாக பார்த்து கொள்வேன். இனி மகிழ்ச்சி மட்டும்தான் நிறைந்திருக்கும். இனி கவலைப்படவே வேண்டாம். உன் பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகிறது. உன் கண்ணீருக்கு காரணமானவர்கள் உன்னிடமே வந்து மன்னிப்பு கேட்பார்கள். தங்கமே, நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இனி உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும்படி உன் வாராகி அம்மன் பார்த்து கொள்வேன். உன் தோல்விகள் எல்லாம் இனி வெற்றியாக மாறப்போகிறது. உன் மனதில் இருக்கும் கவலை எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் உன் வாராகி அம்மனிடம் சொல்லிவிட்டுவிடு. தங்கமே, சரியான நேரத்தில் உனக்கு அற்புதத்தை நிகழ்த்துவேன். என்றும் நம்பிக்கையுடன் இரு. உனக்கு சோதனை தருவதும் நான் தான், அந்த சோதனையை தீர்ப்பதும் நான் தான், உன்னை ஆட்டி வைப்பதும் நான் தான், உன்னை வாட்டி எடுக்கும் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதும் உன் வாராகி அம்மன் நான் தான். உன் ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றி விரைவில் நீ சந்தோஷமான வாழ்க்கை வாழும்படி நான் செய்வேன். தங்கமே, தேவையில்லாமல் எதையாவது நினைத்து கொண்டு கவலைப்படாதே. கவலைப்படுவதால் எதுவும் மாறிவிடாது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன் தானே. உன் வாராகி அம்மன் மீது நீ நம்பிக்கை வைத்தால் நீ எதை வேண்டுமானாலும் நீ மாற்றலாம். நீ என்னிடம் வேண்டி கேட்டதையெல்லாம் நல்லபடியாக நடத்தி தருவேன். நீ நன்றி சொல்ல போகிறாய் என்னை தேடி வந்து. தங்கமே, உன் வீட்டில் நான் இருந்து உன் அத்தனை விருப்பங்களை நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். உன் பக்கம் உன் வாராகி அம்மன் இருக்கும்போது, உன் அருகே நான் இருக்கும்போது உனக்கு ஏன் இந்த கவலைகள் எல்லாம்? எல்லாமே நல்ல நாளாக முடியும்படி, எல்லாம் நல்லதாக நடக்கும்படி நான் பார்த்து கொள்கிறேன். தங்கமே, என்னை நம்பி நீ இருக்கும்போது நான் எப்படி உன் நம்பிக்கையை வீணாக்குவேன்? நான் எப்படி உன்னை விட்டு விலகி செல்வேன்? இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் உனக்கு நான் துணையாக இருந்து உன்னை வழி நடத்தப் போகிறேன். அதை நீயே உணர்வாய். தங்கமே, நீ எங்கு சென்றாலும் உனக்கு துணையாக நான் உன் முன் நான் செல்வேன். இனி எதற்காகவும் நீ கவலைப்பட அவசியம் இல்லை. நீ வேண்டியது அனைத்தும் உன் விருப்பங்கள் எல்லாமே நான் நிறைவேற்றுவேன்.
இத்தனை நாட்களாக என் மீது நீ வைத்த பக்தியும் நம்பிக்கையின் பலனாகத்தான் நீ சந்தோஷத்தை பெறப்போகிறாய். உனக்கு பொக்கிஷத்தை உனக்கு நான் தரப்போகிறேன். என்னை நம்பி இரு தங்கமே. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உன் வாராகி அம்மன் பெயரை சொல்லிக்கொண்டு உன் நெற்றியில் குங்குமத்தை வைத்துக்கொள். உனக்கு வரும் பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் சென்றுவிடும். எந்த கெட்ட சக்தியும் உன்னை நெருங்காது. உன் துன்பத்தை போக்கக்கூட சக்தி உன் வாராகி அம்மனிடம் இருக்கிறது தங்கமே. உன் குடும்பத்தில் சந்தோஷத்தை தருவேன். உனக்கு வருமான ஊதியமும் உனக்கு அதிகப்படுத்துவேன் தங்கமே. உன் வாராகி அம்மனை தானே நீ எதிர்பார்த்து கொண்டிருந்தாய். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டதால் நானே உன் வீடு தேடி வந்துவிட்டேன். உன் வீட்டில் ஒளி ரூபமாக நான் இருக்கிறேன். என்னை நீ அதில் பார்க்கலாம். நீ என்னை தேடி என் ஆலயத்திற்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. எப்போதும் நான் அருகே இருக்கிறேன். உன் உள்ளத்தில் இருக்கிறேன் என்றும் உன் வாராகி அம்மன் பெயரை நீ உச்சரித்து கொண்டிருக்கிறாய். பிறகு உன் வீட்டில் இருக்கிறேன். தங்கமே, நீ பட்ட சோதனைகளுக்குத்தான் மிகப்பெரிய சந்தோஷத்தை நீ பெறப்போகிறாய். இனி கவலைப்படாமல் இரு தங்கமே. இனி எல்லாமே உன் வாழ்க்கையில் நல்லதாகத்தான் நடக்கும். மகிழ்ச்சியாக இரு. உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.